அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, gastric பிரச்சனைக்கு வீட்டிலேயே ஒரு சின்ன கை வைத்தியம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வைத்தியம் வந்து எங்கள் பாட்டி வந்து சொல்லி கொடுத்தாங்க. நாங்கள் அதை செஞ்சு ரெகுலராகவே நாங்கள் செஞ்சு வீட்டில் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்குவோம். அது நல்லா வந்து பலன் கொடுக்கும். சரி, அதை நம்ம ஒரு வீடியோவாக போடலான்னு நாங்கள் இந்த வீடியோவை ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் காஞ்ச பாத்திரம் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி ஓமத்தை போட்டு வறுத்துக்குங்க. பொன்னிறமாக ஆகிற மாதிரி வறுத்துட்டு, அந்த வறுக்கும்போது ஓமம் வந்து படபடன்னு வெடிக்கிற சவுண்டு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்தா கூட போதும். நான் இப்போ வந்து நல்லாவே பொன்னிறமாக ஆகிற வரைக்குமே வறுத்துட்ருக்கிறேன். வறுக்கும் போதே அதோடய வாசனை அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருக்குது. அவ்வளோ சுவாசிக்கிறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். அப்போ தான் அது வந்து நான் சொல்கிறத விட நீங்களாக செய்யும்போது உங்களுக்கு அது வாசனையெல்லாம் நல்லா நல்லா இருக்க வாசனை. இப்போ நான் வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துருக்கிறேன். எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு ஜார் ஆறுனதுக்கு பிறகு ஒரு ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. நான் வந்து 2 துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். ஓமம் சூடாக இருக்கும்போதே சேர்த்துட்டு அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்திருக்கேன். அரைச்சி எடுத்தோன்னா பாருங்கள், காஃபி பவுட்ரு மாதிரி எப்படி இருக்குன்னு. இது ஒரு வந்து ஏர்டைட் கண்டெய்னர், ஒரு பாட்டில், கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போலாம் இந்த மாதிரி பிரச்சனை, வயிறு அஜீரணமாக இருக்குது, ஒரு விருந்துக்கு போகிறோம் அப்படிங்கும்போதெல்லாம் ஒரு சும்மா ஒரு பிஞ்ச் எடுத்து வாயில் போட்டு தண்ணி குடித்தா போதும், நமக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.